ஸோ அடுத்து அஞ்சு ஆறு கேள்வி ரவி கேட்டது கேள்வி பதில் பகுதியில். முப்பது நாளில் கதை எழுத கற்றுக்கொள்வது எப்படி என்று புத்தகம் போடும் படியாய் புதிதாய் வரும் எழுத்தாளர்களுக்கு தாங்கள் கூறும் யுக்தி அல்லது டிப்ஸ். புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதணும் ஃபஸ்ட்டு. என்னென்னா கதை எழுதுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு புது விஷயம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதணும். எல்லாரும் எழுதுன அதே விஷயத்த திருப்பி திருப்பி எழுதக்கூடாது. ஈவன் டெம்ப்ளேட் ஸ்டோரியாகவே இருந்தாலும் அந்த டெம்ப்ளேட்குள்ளே சொல்ல போகிற விஷயம் வித்தியாசமாக இருக்கணும். அதே என்ன அப்படின்னா மறுமணம் தான், பட் அதோட டாபிக் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறையாக இருக்கணும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நானுமே என்னென்னா மறுபடியும் ஒரு மறுமணம் கதை எழுத போகிறேன். பட் அதுக்குள்ளே இருக்கிற ஐடியா என்னென்னா வேறு, சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு. நான் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு கப்புள்ஸை பார்த்துட்டு இதை கண்டிப்பாக எழுதணும் அப்படின்னு என்னென்ன இது பண்ணேன். அதே விஷயத்த ஃபேஸ்புக்கில் வேற ஒருத்தங்க போஸ்ட்டாக வேற போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ தான் என்ன ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா மண்டைக்குள்ளே இதுக்கான ஐடியா வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி எழுத போகிறேன். புதுசாக இருக்கணும் அந்த விஷயம். இந்த டாபிக் இது வரைக்கும் யாருமே சொல்லலை அப்படிங்கிறதா ஃபஸ்ட் திங். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கதை எழுத போகிறீங்க அப்படின்னு ப்ரிப்பேர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு சபதம் எடுத்துக்கோங்க, இருபது எபிசோட் தான் எழுதணும், முப்பது எபிசோட் தான் எழுதணும் அப்படின்னு. சில பல நேரங்கள்ல நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி எயிட்டி தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எபிசோட்ஸ் என்னென்ன எழுதலாம். ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் எல்லாம் என்ன எழுதுறாங்க அப்படின்னு எழுதுறாங்க. ஒரு எபிசோடுக்கு என்ன எழுதுறாங்க அப்படின்னா நாலாயிரம் ஐயாயிரம் வார்த்தையெல்லாம் சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எழுதுறாங்க. பட் ஒரே விஷயம் என்னென்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு தான் ஒரு எபிசோடுக்கு. எல்லாம் மேக்ஸிமம் போச்சுன்னா டூ தௌசண்ட் தான் ஒரு எபிசோடுக்கு எழுதணும். இருபது எபிசோடுக்குள்ளே என்னென்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடணும். நாற்பதாயிரம் தான் என்னென்னா அளவான வார்த்தை. நீங்கள் தாராளமாக எண்பது அறுபது எபிசோடெல்லாம் என்னென்னா எழுதலாம். பட் அது புத்தகமாக மாறும்போது ஆல்ரெடி யாரும் புக் படிக்கிறதில்ல. பட் இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டான வேர்டில் நீங்கள் ஒரு அறுபது எண்பது எபிசோடெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா அந்த புக்கோட பேஜஸை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இல்லை இது எல்லாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னா என்னால் வாசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை அப்படி எண்பது எபிசோடு இருக்கிற கதையை வாசிக்கிறதுக்கு எடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் வாசிக்கும் போது என்ன கதையோட விஷயமோ அதை மட்டும் வாசிச்சுட்டு நீங்கள் மீதி எழுதியிருக்கிற அந்த வர்ணனை இன்ஃபர்மேஷன் இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விட்டுட்டு டைரெக்டாக கதைக்கு போய் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வாசிச்சு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த எண்பது எபிசோடை முடிச்சிருவாங்க. ஸோ அதை செய்யாதீங்க. ரொம்ப ரத்தன சுருக்கமாக என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ திருக்குறள் மாதிரி இருக்கணும். ரெண்டு வரியில எவ்வளோ பெரிய என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பொதுமறை சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அந்த மாதிரி கதை சின்னதாக இருக்கணும், என்டர்டைனிங்காக இருக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா first tips. So second tips என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை எழுதும் போது என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் கிளைமேக்ஸ் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கதை எழுத ஆரம்பிங்க. சிலர்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கற்பனை உட்காந்தா உட்காந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா நான் இமேஜின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணி எனக்கு என்ன தோணுதோ அப்படி ஒரு முடிவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எழுதுறாங்க. சீரியஸாக ஒரு திங் சொல்கிறேன், போய் சேர்ற இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் பாதை எப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் என்ன கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா it's not entertaining. கதையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் சேர்ற இடம் எதுன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். எனக்கு இதுதான் என்னென்னா கதையோட முடிவு அப்படின்னு தெரியாமல் தயவு செஞ்சு கதை எழுதுறதுக்கு உட்காராதீங்க. ஏன்னா கதையோட முடிவு உங்களுக்கு தெரியணும். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னவே செய்ய முடியாது. அப்படின்னா அந்த கரெக்டாக என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா ஃபைனலில் ரீச் பண்ண மாட்டோம். நான் எனக்கு தெரிஞ்ச ரைட்டர்ஸோட கம்யூனிட்டிக்குள்ளே அடிக்கடி பார்க்குறது என்ன அப்படின்னா, ரைட்டர் பிளாக்ஸ் வருது, எனக்கு இதுக்கு மேலே எழுத முடியல, ரைட்டர் பிளாக்ஸ் வருது, எனக்கு இதுக்கு மேலே எழுத முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டோரி உங்களுக்கு என்டர்டைனிங்காக இருக்கா அப்படிங்கிறது என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்கள் அது அந்த ஸ்டோரியில் என்டர்டைன் ஆவீங்க அப்படின்னா தான் உங்கள் ரீடர்ஸ் என்ன ஆவாங்க அப்படின்னா என்டர்டைன் ஆவாங்க. அப்புறம் நீங்கள் கதை எழுதும் போது அழுகணும், நீங்கள் கதை எழுதும் போது சிரிக்கணும், நீங்கள் கதை எழுதும் போது கோவப்படணும். நீங்கள் என்னெல்லாம் ரியாக்ஷன் அந்த கதைக்குள்ளே கொடுக்குறீங்களோ அதே ரியாக்ஷன் வாசிக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கும். ஸோ அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் உங்களோட இதில் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னென்னா பார்த்துக்குங்க. அப்புறம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ப்ளீஸ் ரஃப் டிராஃப்ட் எழுதுங்க. ரஃப் டிராஃப்ட் எழுதாமல் என்னவே போக முடியாது அப்படின்னா ஆக்சுவலுக்கு போகவே முடியாது. அதனால் உங்கள் ஸ்டோரியை பற்றின ரஃப் டிராஃப்ட் உங்களுக்கு தெரியணும். அதாவது தேவையான இன்ஃபர்மேஷன், அவன் டாக்டரு, அவன் வந்து இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னா இது செய்ய முடியுமா, இது செய்ய முடியாதா, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஜிக்கா லாஜிக் இல்லையா. இந்த நடு ரோட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஹீரோ என்ன பண்ணுறது அப்படின்னா எல்லா வண்டிகளுக்கும் எதிர்பாகமாக என்ன பண்ணுறது அப்படின்னா வண்டி ஓட்டுறது அப்படின்னாலும் போலீஸ் செஞ்சாலும் பப்ளிக் பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்கிறது பப்ளிக் நியூசன்ஸ் தான். அதுக்கு அவங்க மேலே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அந்த போலீஸுக்குமே என்ன உண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாள் என்னென்னு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை நீக்கமெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்டுன்னு நினைக்கிறேன். இந்த சஸ்பெண்ட் பண்ணுறது இதெல்லாம் என்னென்னு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உண்டு. போலீஸாகவே இருந்தாலும் பப்ளிக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நியூசன்ஸான திங்ஸ் என்னென்னா செய்யக்கூடாது. அதனால கதையில ஹீரோ அப்படிங்கிறதுனால இப்படி செஞ்சாரு, அப்புறம் நடு ரோட்ல என்ன பண்ணான் அப்படின்னா கொலை பண்ணான், அத்தனை பேர் பார்த்தாங்க, எதுவுமே நடக்கல, இந்த மாதிரி எல்லாம் லாஜிக்கே இல்லாத விஷயத்த என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எழுதக்கூடாது. ஏன்னா ஆஹ் இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்துச்சுன்னா நாம சும்மா இருப்போமா? இப்போ நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, போலீஸ் வண்டி எதிரில் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களை வண்டி ஓட்ட விடாம என்ன பண்ணுது அப்படின்னா போகுது அப்படின்னா அவங்க ஏதோ முக்கியமான சமூக பொறுப்புல இருக்காங்க அதனால அப்படி போறாங்க, போகக்கூடாது. பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி போலீஸாவே இருந்தாலுமே செய்யக்கூடாது. இந்த மாதிரி லாஜிக் திங்ஸ் எல்லாம் எது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எந்த சட்டம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, எந்த சட்டத்தை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீறக்கூடாது, இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எழுதணும். அதே மாதிரி ஒரு பிளேஸு, டெஸ்டினேஷன், அந்த ஊரில் இதுதான் சாப்பாடு, இதுதான் என்னென்னா கால அளவு, இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாங்க.
அந்த ஊருக்குன்னே சில சம்பிரதாயங்கள் இதெல்லாம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஸோ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஹோம்ஒர்க் பண்ணணும். ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டோரி எழுத போகணும். ஸோ இதெல்லாம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் முப்பது நாள் முப்பது நாள்லன்னு இல்லை, எத்தனை நாளுக்குள்ள கதை எழுதுறீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அருமையாக கதை எழுதலாம். அதுக்கப்புறம் மீதி எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா ஐடியாஸும் தெரியும், எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியும், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கையில் இருக்குது அப்படின்னா தேவையான வார்த்தைகளை போட வேண்டிய அந்த உணர்வுகள், அந்த உணர்வு கூட நாம் போட வேண்டிய அந்த வார்த்தைகள் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இமேஜினேஷனில் அழகாக வந்து விழுகும். அவ்வளோதான் விஷயம். அடுத்து, வாளின் முனையை விட பேனாவின் முனை வலிமையானது என சொல்வதிலேயே தெரிகிறது பேனாவின் அருமைதனை. அப்படி பேனாவினை பிடிக்கும் எழுத்தாளர்களின் சமூக பொறுப்பு என்பது யாது? ஒரு எழுத்தாளராய் சமூகத்தின் மீது தங்களின் பார்வை என்ன? சமூகத்து மேல என்னோட பார்வை அப்படின்னு சொன்னா, உம் நான் சின்ன வயசுல இருந்தப்போ இருந்த சமூகம் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற. அப்போ நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இந்த சமூகமே என்ன அப்படின்னா ஆஹ் நம்மளை ஜட்ஜ்மெண்ட்டாக பார்க்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வளர வளர நம்மளுக்கு ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் பக்குவம் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்ததுக்கு அப்புறம் தான் ஈச் அண்ட் எவ்ரிபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்லேயே தான் வாழ்றாங்க. எப்ப கேளு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்லேயே தான் நாம் வாழ்கிறோம். என்ன செஞ்சாலும் என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நீ செஞ்சது தப்பு, இதை இப்படி செய்யக்கூடாது, அதை அப்படி செய்யணும், இது வந்து என்ன வராது அப்படின்னா சரி வராது, இதெல்லாம் என்ன கிடையாது அப்படின்னா சரி கிடையாது. இதே மாதிரி ஒரு கண் பார்வை என்னன்னா வச்சிருக்கிறோம். விமர்சனத்துக்கு உள்ளாகிறது அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயமா மாறிடுச்சு. ஈவன் என்ன சொல்றது அப்படின்னா, முன்னாடி நம்ம அவங்க பெரியவங்க அப்படிங்கிறதுக்காகவாது அவங்கள என்ன பேச மாட்டோம் அப்படின்னா கிண்டலெல்லாம் பேச மாட்டோம். பட் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அஹ் அறுபது வயசா இருந்த ஆளா இருந்தாலும் சரி, எண்பது வயசா இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஏதாவது ஒரு வீக்கான மனநிலையில ஏதாவது ஒரு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சின்ன தப்போ ஏதாவது ஒரு இது செஞ்சிருந்திருப்பாங்க. நாம இவ்வளோ நாளா மரியாதையை பார்த்துட்டு இருந்த அந்த ஆளை அந்த ஒரு சின்ன தப்புக்காக என்ன பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா பெருசா விமர்சனம் பண்ணி ஆஹ் அதை என்ன செய்யறது அப்படின்னா கேலி பொருளா மாத்தி, கேலி சித்திரமா அவங்கள மாத்தி என்ன பண்றது அப்படின்னா அவ்வளோ இது பண்றது. ஆஹ் எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஏன்டா இது, ஏன் இப்படி அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ எழுத்தாளரா என்னோட சமூக பொறுப்பு அப்படின்னு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் மேல ஒருத்தர் என்ன வைங்க அப்படின்னா அன்பும் அக்கறையும் வைங்க. பச்சாதாபம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தான் நான் என் எழுத்து மூலமா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த சமூகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜட்ஜ்மெண்ட்னாலையும் எல்லா நேரத்துலையும் விமர்சனங்கனாலையும் நெகட்டிவ் தாட்ஸாலையுமே நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாம் இங்கே எங்கே பாசிட்டிவ் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணணும் என்ன அப்படின்னா தேடிட்டே இருக்கிறோம். இப்போ எந்த விஷயத்துக்கு யாரையுமே நம்ம நம்புறதே கிடையாது.
வெளிப்படையா நம்ம சிரிச்சிட முடியல, ஒரு சந்தோஷமா ஒரு டீப்பிங் கூட என்ன வச்சிட முடியல அப்படின்னு ஒரு ஃபோன்ல வச்சிட முடியல. இவன் பாத்துருவானோ, அவன் பாத்துருவானோ, அதை இதை செஞ்சிருவானோ, இதை அதை செஞ்சிருவானோ, இந்த பொருளை அங்க வைக்க முடியல, இந்த பொருளை இங்க வைக்க முடியல, இப்படி யார் மேலேயுமே எந்த இதுலயுமே என்ன கிடையாது அப்படின்னா நம்பிக்கையோ எதுவுமே இல்லை. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இருக்கும். ஆஹ் இதுக்கு முன்னாடி இருந்த இது அப்படி இல்லை. இல்ல எவ்வளவு பாதுகாப்பான இடமா இருந்துச்சு இந்த இது. இப்போ அந்த பாதுகாப்பை எல்லாம் இழந்துட்டு நம்பிக்கை இல்லாம எப்ப கேள்வி என்ன பண்றோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சந்தேகத்தோடையும் பயத்தோடையுமே என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் என்ன செய்யறோம் அப்படிங்கிறதே என்னன்னு பாத்தீங்கன்னா உணராததுனால. ஒருத்தன் மேல நம்மளுக்கு பச்சாதாபம் இருக்கு அப்படின்னா ஐயோ நம்மள மாதிரியே தான் அவங்களும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஃபீல் ஆயிருச்சு அப்படின்னா நாம அதையெல்லாம் செய்ய மாட்டோம் தானே. எனக்கு தேவை இருக்குதான், ஆனா எனக்கு எனக்கு ஒரு தேவை இருக்கு, என்னோட சூழ்நிலை அப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தரை காயப்படுத்துறது எந்த வகையில என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நியாயம். ஒருத்தங்கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கியோ, ஒருத்தனை ஏமாத்தியோ, ஒருத்தனை என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா அழுக வச்சோ கதற வச்சோ, இல்ல ஆஹ் அவனை அத்தனை கஷ்டப்படுத்தி தான் நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது என்ன மாதிரியான என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னிங். ஆஹ் இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட எண்ணம். நான் எழுதணும்னு ஆசைப்படுறதுமே எதுக்காகத்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்காகத்தான். ஆஹ் விழிப்புணர்வு எதை சார்ந்து வரணும் அப்படின்னா ஒருத்தர் மேல அக்கறையும் பச்சாதாபமும் வைக்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா வரணும். பக்குவம் அப்படிங்கிறது எதுல இருக்கணும் அப்படின்னா பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் என்ன பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னா செய்ய வேண்டியது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யணும். ஈவன் என்ன சொல்றது அப்படின்னா ஆஹ் உங்க ஒய்ஃபுக்கா உங்க ஒய்ஃப் வீட்டுல நிறைய வேலை பாக்குறாங்க, அவங்களுக்காக அந்த பிளேட்டை கொண்டு போய் சிங்க்ல போட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கை ஓப்பன் பண்ணி அந்த பைப்பை ஓப்பன் பண்ணி அந்த பிளேட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா நனைய வச்சு அதில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு வர அளவுக்காது சின்ன சின்ன புரிதல்கள் என்ன அப்படின்னா இருக்கணும். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்குவம். உம் நீங்க பிளேட்டையே கழுவி வச்சிருங்க அப்படின்னா சொல்ல, ஈவன் பிளேட்டை கழுவி வச்சா என்னன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா நிறைய பேர் வீட்டுல அதெல்லாம் செய்யறதெல்லாம் கிடையாது தான். ஆஹ் ஈவன் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுத்தா என்ன இருக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதைத்தான் என்னன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பக்குவம், குட்டி குட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா அக்கறை, சின்ன சின்ன என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா பச்சாதாபம். இந்த விஷயத்த அவங்களுக்கு செய்ய வேண்டாம். கன்சிடரேஷன் அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். என்னுடைய முடிவுகள் வேற ஒருத்தரை பாதிக்காம இருக்கு அப்படிங்கறதான் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சிறந்த சமூகம் வளர்றதுக்கான ஒரே என்னன்னு பாத்தீங்கன்னா திங்கு. ஆஹ் என்னுடைய நான் செய்யற எல்லா பிரதிபலன்களும் செயின் ஆஃப் ரியாக்ஷன்ல வேற யாராவது ஒருத்தருக்கு கெடுதல் தரும் அப்படின்னா நான் அதை செய்யக்கூடாது அப்படின்னு. ஈவன் சின்னதா ஒரு குப்பை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றது, பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றது, இல்லை இது என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், இந்த ஜங்க் என்ன பண்ண வேண்டாம், நான் ப்ரொமோட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறதுலதான் என்ன பண்ண போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சமூகம் சந்தோஷமா இருக்க போகுது. நம்ம அந்த சின்ன சின்ன விஷயத்த செய்யாம பெரிய பெரிய விஷயங்களை தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இன்னும் பேசிட்டு இருக்கோம். என்னுடைய கண் பார்வை இதுதான்.
Thanks Ravi, ரொம்ப அருமையான கேள்வி. ரொம்ப வித்தியாசமான கேள்விகளுக்கெல்லாம் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா பதில் சொல்லியிருக்கேன்.